இப்போ நான் சொல்ல போகிறத இமேஜின் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேலஸில் நீங்கள் இருக்கீங்க. அண்ட் உங்களை சுற்றி கோல்ட், சில்க், ஸ்பைசஸ் இதெல்லாம் நிறைஞ்சு இருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி இப்படித்தான் இந்தியாவோட தமிழர்களோட செல்வம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஸோ ரொம்ப பெரிய ரோம பேரரசுகளும் ஐரோப்பிய அரசர்களும் பேராசை கொண்ட ஒரு விஷயந்தான் இந்தியாவோட தமிழ் மன்னர்களோட செல்வம்னு சொல்லலாம். ஸோ அந்த தமிழ் மன்னர்களோட பவர், ஸ்ட்ராட்டஜி, ட்ரேட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தோட ஹிஸ்ட்ரியவே ட்விஸ்ட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பழங்கால தமிழர்களோட சீக்ரெட்டான பவர் அண்ட் வெல்த்தை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எண்ட் வர காட்டியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியாவில் இருக்கிற தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் வெறும் நுகர்வு பொருட்களை மட்டும் இல்லாமல் அதிக வணிக சக்தியோடு இருந்தாங்க. மிளகு, ஏலக்காய், தங்கம், சில்க் இது மாதிரியான பொருட்கள்லாம் உலகத்தோட பல்வேறு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ரோம், கிரீஸ், எகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய செல்வம், வளம், உயர்ந்த கலைகள் இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்தியாவில் வளம் இருந்திருக்கு. அது மட்டும் இந்தியாவில் இருக்கிற மசாலா பொருட்களான ஏலக்காய், லவங்கப்பூ, மிளகு இதோட மதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோம்ல இருக்கிற தங்கத்துக்கு சமமா இருந்துச்சு. ஸோ இதோட சாதாரண வணிக கதை மட்டும் இல்லை, இது ஒரு அரசியல், அதிகாரம், கலாச்சாரம், அது மட்டும் இல்லாமல் வணிகம் இதெல்லாம் கலந்த ஒரு அதிசய கதைன்னு சொல்லலாம். ஸோ பழங்கால ரோம்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து கிடைக்கப்பெற்ற மிளகு, ஏலக்காய், லவங்கப்பூ, முத்துக்கள், ரத்தின மணிகள் இது மாதிரி பொருட்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தேவை இருந்துச்சு. ஸோ இதனாலே இந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுக நகரங்கள் பார்த்தீங்கன்னா புகார், காவேரிப்பட்டினம், முசிரிஸ் பூமியிலே பிஸியஸ்ட் ட்ரேட் சென்டர்ஸாக வளர ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். ஸோ ரோமானிய கப்பல்கள், வணிகர்கள் எல்லாருமே இந்தியா வந்து தமிழ் அரசர்கள் விதித்த வணிக கட்டுப்பாடுகளை பின்பற்றி பொருட்களை பாதுகாப்பாக கடக்கப்படுதா, வரி சேர்க்கப்படுதா, தரம் சரியா இருக்குதான்னு எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதனாலே தமிழர்கள் மிகப்பெரிய செல்வம், பெருமை, அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தை சேர்த்து கொண்டாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரோமன் பேரரசு அனுப்பிய வணிகர்களும் அதிகாரிகளும் தமிழ் நிலத்துல கிடைக்கப்படுற மிளகு, முத்து இது போன்ற பொருட்களை தடுத்து நிறுத்த சீக்ரெட் பிளான்ஸ் எல்லாம் செய்ய முயற்சித்திருக்காங்க. ஆனாலுமே தமிழ் அரசர்களோட அறிவையும் திறனையும் வச்சு அந்த முயற்சிகள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டுச்சு. ஸோ வணிகத்தை அவங்க தொடர்ந்துக்கிட்டு போனாங்க. ஸோ இந்த பழமையான ட்ரேட்ல வெல்த், டிப்ளமசி, ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஸோ பழங்கால தமிழ் மக்களோட மாளிகைகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, அங்க தங்க அலங்காரங்கள், நகைகள், வண்ணமயமான சிலைகள் இதெல்லாம் மூலம் அழகு பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். சில்க் துணிகள், முத்துக்கள், வைரம், ஆய்வாள் யானைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இருந்த அரசர்கள், அது மட்டும் இல்லாம பெரிய குடும்பங்களோட வாழ்க்கையில சாதாரணமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ ரோமானிய ஹிஸ்டோரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னது என்னன்னா, இந்தியாவில் உள்ள தமிழ் அரசர்களோட செல்வம் பார்த்தீங்கன்னா, யூரோப்பிய அரசர்களோட செல்வத்தை விடவும் முந்தி போயிருக்குன்னு சொல்லி. ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செல்வம் எல்லாமே வெறும் மசாலா வணிகத்தால மட்டும் கிடைச்சது இல்ல. திறமையான வணிக திட்டங்கள், அரசியல் உத்திகள், வெளிநாட்டு அரசுகளோட தொடர்பு, இது மாதிரி நிறைய கலவையால தான் இந்த செல்வம் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ இதனால தான் ரோமன் ஹிஸ்டோரியன்ஸ் அது மட்டும் இல்லாம வணிகர்கள் எல்லாம் ஆச்சரியத்துக்கு உள்ளானாங்க. தமிழர்களோட செல்வமும் அறிவும் கலாச்சாரமும் வணிக திறனும் எல்லாமே சேர்ந்து அந்த சமயத்துல உலகத்துல மிகப்பெரிய ஆச்சரியங்களை உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். ஸோ தமிழர்கள் கிட்ட அரசியல் அதிகாரம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அதனாலேயே தமிழ்நாடு சுற்றியுள்ள அரசுகளா இருந்தாலும் சரி, அதை விட தொலைவில் இருந்த அரசுகளா இருந்தாலும் சரி, தமிழ் நிலத்துல தனித்துவமான சக்தியை பார்த்து எப்பயுமே கேர்ஃபுல்லாக தான் நடந்து வந்திருக்காங்க. ஸோ ரோமன் வணிகர்கள், தூதர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் அரசர்களோட அரசியல் செயற்பாடுகள்ல நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த சம்பந்தங்கள் மூலமா தமிழ் அரசர்களுக்கு செல்வம் மட்டும் இல்லாம மிகப்பெரிய மரியாதையும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதன் மூலம் ரோமன் ஹிஸ்டோரியன்ஸ் குறிப்பிட்டிருக்கிற விஷயத்தை பார்த்தோம்னா, இந்தியாவில் உள்ள தமிழ் அரசர்கள், செல்வந்தர்கள், அறிவாளிகள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வேலை செய்யற திறன் கொண்டவங்களா இருந்திருக்காங்க. ஸோ இந்தியான்னு சொல்லக்கூடியது உலகத்துல வலிமை கொண்ட ஒரு பவர் ஹவுஸ் போல இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இந்த தமிழ் அரசர்கள் வணிக செல்வம் பிளஸ் அரசியல் அறிவு பிளஸ் வெளிநாட்டு தொடர்பு, இது மூணு மூலமா உலகத்துல இருக்கிற மற்ற அரசுகள்லையும் ரோம்லையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒரு பக்கம் இந்த தமிழர்களோட செல்வம் எப்படி வளர்ந்துக்கிட்டே வந்துச்சோ, அதே மாதிரி அதோடு சேர்ந்து அவங்களோட கலாச்சாரமும் வளர்ந்துக்கிட்டே வந்துச்சுன்னு சொல்லலாம். சங்ககால இலக்கியங்கள், கவிதைகள், நற்சங்கீதம், நடனம், கோவில் கட்டடக்கலை, நகைச்சுவை, கலைச்சொல் இப்படி எல்லாமே அரசியலோடையும் வணிகமோடையும் சேர்ந்தே வளர்ந்து வந்துச்சுன்னு சொல்லலாம். ரோமன் ஹிஸ்டோரியன்ஸ் எல்லாம் இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. ரோமன் பேரரசர், வணிகர்கள், தூதர்கள் இவங்க எல்லாம் இந்தியா வந்த நேரம் இந்தியாவில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா செல்வந்தரா இருந்த அதே சமயத்துல அறிவாளிகளாகவும் கலையிலையுமே ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களாகவும் இருந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்து அவங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வணிக லாபம் மட்டும் இல்லாம அவங்களோட அறிவு, கலை, இலக்கிய செல்வம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. ரோமுக்கு, கிரீஸுக்கு, அது மட்டும் இல்லாம மற்ற உலகத்துல இருக்க நாடுக்கும் இங்கிருந்து தான் அறிவு, கலை, இலக்கிய செல்வம் இதெல்லாம் பரவி இருக்கு. ஸோ அதனாலே தமிழர்களோட செல்வமும் அதோட புகழ், சட்டங்களும் வணிகமும் கல்வியும் கலையும் உலகத்தையே அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த தமிழ் அரசர்களோட அளவு கடங்காத செல்வமும் அதிகாரமும் தான் உலகத்தை கவர்ந்த அழகுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட இந்த செல்வத்துக்கு பின்னாடி, இந்த செல்வத்தை சேகரிக்கிற வெற்றிக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருந்துச்சு. முதலாவது பார்த்தீங்கன்னா, அவங்களோட நாடு அமைஞ்சிருக்கிற புவியியல் அமைப்பு. ஸோ அவங்களோட நாடு நிலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வளம் மிக்கதாக இருந்துச்சு. போர்ட் நகரங்கள் இருந்ததால சர்க்கரை, மிளகு இது மாதிரி பொருட்கள் எல்லாம் கடல் வழியா எளிதில் கடக்க முடியுமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அதீதமான வணிக திறன் இருந்துச்சு. பொருட்களோட தரத்தை கவனிச்சாங்க. வாடிக்கையாளர்களோட நுட்பமா பேசவும், பேச்சு நடைமுறையை பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணவும் தெரிஞ்சு வச்சிருந்தவங்களா இருந்திருக்காங்க. அதனாலே வணிகத்துல எப்பயுமே மிகப்பெரிய லாபத்தை மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அரசர்களும் வணிகர்களும் பார்த்தீங்கன்னா புறநாட்டு அரசர்களோட சரியான முறையில ஒப்பந்தம் செஞ்சு, கூட்டாண்மை செஞ்சு, திறமையான திருமணங்கள் மூலமெல்லாம் உறவுகளை ஒழுங்கா பராமரிச்சு வந்திருக்காங்க. ஸோ அதனாலே தமிழ் நிலத்தோட செல்வம் பாதுகாப்பாகவும் இன்ஃப்ளூயன்ஸோடவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்திருக்கு. அண்ட் கலாச்சார செல்வம், கவிதைகள், இலக்கியங்கள், இசை, நடனம், கோவில் கட்டடக்கலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு இயற்கையாகவே புகழையும் அறிவையும் சேர்த்து உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். தங்கம், மிளகு, யானைகள், முத்துக்கள் இதெல்லாம் நுணுக்கமாக சேமித்து பயன்படுத்தினாங்க. வணிகத்தில் அதை யூஸ் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இவங்களோட செல்வம் குறையாம பெருகிக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இப்படி அதிகமான செல்வம் இருக்கிற அதே சந்தர்ப்பத்தை அவங்க நிறைய சவால்களையும் எதிர்கொண்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த துறைமுகங்களில் வர்த்தகம் செய்கிறப்ப கடல் கொள்ளையர்கள் எல்லாம் கப்பல்களை தாக்கி பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அதே நேரம் மழை, சூறாவளிகள், கடல் பேரழிவுகள் இதெல்லாம் வார நேரங்களில் இந்த துறைமுக நகரங்களையும் கப்பல்களையும் பாதித்தன. ஸோ இதனாலே வணிக பாதிப்புகள் எல்லாம் வந்துச்சு. ஆனாலுமே தமிழ் அரசர்கள் இதுக்கான சாத்தியமான தீர்வுகளையும் ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புறத்துல இருக்கிற அரசுகள் தமிழர்களோட செல்வம், சக்தி, வர்த்தக திறன் இதன் மீதெல்லாம் பேராசை கொண்டிருந்தாங்க. அவங்க சில சமயங்கள்ல போராடி கூட போராடி கூட செல்வத்தை கைப்பற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. ரோமானிய வணிகர்கள் பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல தமிழர்களோட செல்வம் மற்றும் வர்த்தக வெற்றியை தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே தமிழ் அரசர்கள், வணிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிவையும் திட்டமிடலையும் பயன்படுத்தி இதெல்லாம் எதிர்த்து செயல்பட்டிருக்காங்க. அவங்களோட ஆயுதங்கள், பாதுகாப்பு, மறைமுக பாதைகள், ரகசிய வழிகள் இதெல்லாம் உருவாக்கி அவங்களோட செல்வத்தையும் வணிகத்தையும் பாதுகாத்திருக்காங்க. ஸோ ரோமன் ஹிஸ்டோரியன்ஸ் எல்லாம் குறிப்பிட்டதை பார்த்தாலே நமக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக தெளிவாக புரியும். தமிழர்களோட செல்வம், அறிவு, வணிக பிணையம் இதெல்லாம் ரொம்பவே யூனிக்காக இருந்திருக்கு. ஸோ அந்த செல்வமும் திறனும் தான் உலகத்தில் ஒப்பிட முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நாளில் கூட சங்க இலக்கியங்கள், பழங்கால வர்த்தக பாதைகள், மசாலா வணிகங்கள், தமிழ் கட்டடக்கலை இது எல்லாமே உலகத்தோட ஹிஸ்டரியில அடையாளமாக சேர்த்திருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ரோம்லேயும் சரி ஐரோப்பாலேயும் சரி அங்கே இருக்கிற மக்களுக்கு தமிழர்களை பற்றி ஒரு மிகுந்த மரியாதையை உருவாக்குறதுக்கான காரணமாக இருந்திருக்கு. அவங்களோட செல்வம் மட்டும் இல்லாமல் கலாச்சாரம், அறிவு, வணிகம், அரசியல் திறன் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் அந்த பாரம்பரியம் தான் உலகத்தை அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். தமிழர்களோட வெல்த்தும் கல்ச்சரும் டிப்ளமசியும் மிக்ஸ் ஆன ஒரு பவர்ஃபுல்லான லெகசியா இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஹிஸ்டரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.